பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்கள் நலச்சட்டம் 2007, Maintenance and Welfare of Parents and Senior Citizens Act 2007. அனைவருக்கும் வணக்கம். நாகரிகம் மற்றும் அறிவியல் வளர்ச்சியோடு மனிதனின் சுயநல மேம்போக்கும் வளர்ந்து கொண்டே வருகிறது. ஆம், எல்லாம் தனக்கு மட்டும் இருந்தால் போதும், தான் மட்டும் வாழ்ந்தால் போதும் என்ற பிற்போக்கான எண்ணம் இன்று பெற்றவர்களை கூட புறந்தள்ளி தான் மட்டும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தால் போதும் என்ற மோசமான ஒரு மனப்போக்கை உருவாக்கிவிட்டது. கரு உருவானதிலிருந்து கல்வி முடித்து கல்யாண காலம் வரை தேவைப்படும் பெற்றோர்கள் தனக்கென ஒரு குடும்பம் அமைந்தவுடன் தேவையற்ற ஒருவராக ஆகிவிடுகின்றனர். வயது முதிர்வில் தனக்கென்ற செயல்பாடுகளை கூட செய்து கொள்ள முடியாத உடல்நிலையில் அவ்வகை பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு பாரமாகி விடுகின்றனர். பெற்றோர் ஈட்டிய பொன் பொருள் என அனைத்திற்கும் போட்டி போட்டு கொண்டு வந்து நிற்கும் குழந்தைகள் தனது பெற்றோரை அவர்களது இயலா காலத்தில் கண்டு கொள்ள மறந்து விடுகின்றனர். இதனால் நாள்தோறும் குழந்தைகள் இருந்தும் அனாதைகளாக்கப்படும் பெற்றோரின் எண்ணிக்கை மிகுந்து கொண்டே செல்கிறது. இது சம்பந்தமாக நீதிமன்றங்களில் தொடுக்கப்படும் வழக்குகளின் எண்ணிக்கையும் மிகுந்து கொண்டே செல்கிறது. இதனால் பெருகிக் கொண்டே வரும் முதியோர் இல்லங்களின் எண்ணிக்கையும் மிகுந்தே காணப்படுகிறது. முதுமையில் பாசத்திற்கு ஏங்கும் பெற்றோர்களை சிறிதும் கண்டுகொள்ளாதவர்கள் தன் மனைவி, தன் பிள்ளை என்ற குறுகிய சிந்தனையுடன் வாழும் மனிதனின் போக்கு மனித இனத்திற்கே மிகவும் அவலமான நிலையாக உள்ளது. இத்தகைய நிலையில் அவர்களை பாதுகாக்க உருவாக்கப்பட்டுள்ள பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்கள் நலச்சட்டம் 2007 பற்றி இப்பதிவில் காண உள்ளோம்.
இதுவரை நமது That's all your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.
பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்கள் நலச்சட்டம் 2007 பெற்றோர்கள் மற்றும் மூத்த குடிமக்களின் பராமரிப்பு மற்றும் நலனுக்காக இயற்றப்பட்டது.
இந்த சட்டம் பெற்றோர்கள் மற்றும் மூத்த குடிமக்களுக்கு தேவையான பாதுகாப்பு, பராமரிப்பு மற்றும் ஆதரவை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த சட்டத்தின் கீழ் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளால் புறக்கணிக்கப்பட்டாலோ அல்லது பராமரிக்கப்படாமல் இருந்தாலோ உதவி மற்றும் நிவாரணம் கோரலாம். நோக்கம்: இந்த சட்டம் பெற்றோர்கள் மற்றும் மூத்த குடிமக்களின் உயிர் மற்றும் உடைமைகளுக்கு பாதுகாப்பு அளிப்பதையும் அவர்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதையும் உறுதி செய்கிறது. இச்சட்டத்தின் மூலம் உயிரியல் பெற்றோர்கள், வளர்ப்பு பெற்றோர்கள், மாற்றாந்தாய் போன்ற அனைவரும் இந்த சட்டத்தின் கீழ் பயனடையலாம். இதன் முக்கிய அம்சங்கள்: பெற்றோர்களுக்கு பராமரிப்பு மற்றும் ஆதரவு வழங்க பிள்ளைகளுக்கு சட்ட ரீதியான கடமை உள்ளது. பெற்றோர்களை புறக்கணிக்கும் பிள்ளைகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க இந்த சட்டம் வழிவகை செய்கிறது. முதியோர் இல்லங்கள் மற்றும் பராமரிப்பு மையங்களை ஏற்படுத்துவதை இந்த சட்டம் ஊக்குவிக்கிறது. தமிழ்நாடு அரசு சட்டம், தமிழ்நாடு பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்கள் பராமரிப்பு நலச்சட்டம் 2007 இந்த மத்திய சட்டத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. இந்த சட்டத்தின் கீழ் பராமரிப்பு தீர்ப்பாயம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்பாயம் பெற்றோர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள் தொடர்பான வழக்குகளை விசாரித்து தீர்ப்பு வழங்கும். இந்த சட்டத்தின் கீழ் பாதிக்கப்பட்ட பெற்றோர் அல்லது மூத்த குடிமக்கள் பராமரிப்பு தீர்ப்பாயத்தில் புகார் அளிக்கலாம். இந்த சட்டம் பெற்றோர்கள் மற்றும் மூத்த குடிமக்களின் உரிமைகளை பாதுகாக்கவும் அவர்களுக்கு கண்ணியமான வாழ்க்கையை உறுதி செய்யவும் ஒரு முக்கிய கருவியாக விளங்குகிறது. பெற்றோர் நலம் காப்போம், பிறப்பின் பலனை அடைந்திடுவோம்.
That's all your honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.